Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம தேய்பிறை பஞ்சமி 2 விரலி மஞ்சள் போதும், வாராகி உங்கள் வீட்டில் வந்து அமர்வாள், உங்கள் குடும்பத்தை காப்பாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நம்ம வாராகியை வழிபடும் பொழுது நம்ம கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள் அனைத்தும் தேய்ந்து காணாமல் போகும். ஏன்னா வாராகி அன்னை கெட்டவர்களுக்கு மட்டும்தான் அவள் உக்கிரமானவள். உண்மையான அன்போடு உண்மையான பக்தியோடு நம்ம வாராகிய ஒரு சின்ன தீபம் ஏற்றி வழிபட்டால் கூட நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை எல்லாம் போக்குவதற்கு குழந்தை மனம் படைத்தவளாக ஓடோடி வருவாள். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் கருணை உள்ளம் கொண்டவள் தான் வாராகி அன்னை. அப்பேற்பட்ட வாராகி அன்னைக்கு 2 விரலி மஞ்சளை வச்சு நீங்க ஒரு பரிகாரம் செஞ்சாலே உங்க வீட்டில் வந்து அமர்ந்து விடுவாள் வாராகி அன்னை. உங்க குடும்பத்தை எந்த ஒரு தீய சக்தியும் அண்டாமல், எந்த ஒரு தீய எதிரிகளின் தொல்லைகள் அண்டாமல் காப்பாற்றுவாள். அது என்ன, எப்படி செய்யறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாராகி அன்னையை தொடர்ந்து வழிபட்டு வருபவங்களுக்கு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக காணாமல் போகும். அது குழந்தையின்மையாக இருக்கலாம், எதிரி தொல்லைகள், பகை, அந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கலாம், தீய சக்திகளின் தொந்தரவாக இருக்கலாம், ஏவல், நமக்கு பிடிக்காதவங்க நம்மளுக்கு அந்த ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை இதெல்லாம் செஞ்சு நம்ம கெட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வாராகியை நீங்கள் வழிபடும் பொழுது அவர்களுக்கு தக்க பதிலடியை கொடுப்பாள் வாராகி அன்னை. அந்த தீயவைகளிலிருந்து உங்களை காப்பாற்றுவாள் வாராகி அன்னை. அதனால வாராகியை தொடர்ந்து வழிபடுங்க. உங்களுக்கு எந்த ஒரு தீயதும் நடக்காமல் உங்களை காப்பாற்றி ஒரு அரணாக உங்களை பாதுகாப்பாள். இப்போ இந்த அக்டோபர் மாத தேய்பிறை பஞ்சமி நாள் நேரத்தை பார்க்கலாம். அக்டோபர் 11ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை 12:39க்கு பஞ்சமி திதி ஆரம்பிச்சு அந்த சனிக்கிழமை இரவு 10:22க்கே முடிஞ்சிருது. அந்த ஒரே நாள் தான் இந்த தேய்பிறை பஞ்சமி இருக்குது. அதனால் நீங்கள் இந்த சனிக்கிழமை அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வழிபாடு இரவு 10 மணி வரைக்குமே நீங்கள் வாராகியை வழிபடலாம். எப்பொழுதும் 11 மணி வரைக்கும் கூட வழிபடலாம் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் இந்த தடவை 10:22க்கெல்லாம் அந்த பஞ்சமி திதி முடிகிறதுனால நீங்கள் இந்த சனிக்கிழமை 10, 10:15க்குள்ளே நீங்கள் உங்கள் வேண்டுதலை முடித்து விடுங்கள். இப்போது இந்த வாராகியை வழிபடுவது நம்ம எப்பொழுதும் சொல்வதை போல வாராகி சிலையோ படமோ இருந்துச்சுன்னா அதுக்கு சிலை இருந்தால் அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். அல்லது படம் இருந்துச்சுன்னா மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லா தொடச்சிட்டு வாராகி அன்னைக்கு பிடித்த செம்பருத்தி பூ இருந்தால் வைங்க. அப்படி இல்லைன்னா சிவப்பு நிற மலர்கள் எது கிடைச்சாலும் வைங்க. எதுவுமே கிடைக்கல அப்படின்னா உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வாராகியை வழிபடுங்க.
வணங்குவதற்கு எளிமையான தெய்வம்தான் வாராகி அன்னை. இருப்பதை வச்சு நம்ம நிறைவாக பூஜை செய்யுங்க, மனநிறைவோடு பூஜை செய்யுங்க. அதை கண்டிப்பாக வாராகி அன்னை ஏற்றுக்கொள்வாள். இந்த வாராகி அன்னைக்கு நம்ம ஏதாவது பிடிச்ச நெய்வேத்தியம், கிழங்கு வகைகள், பயறு வகைகள், கடலை வகைகள், இந்த மாதிரியான நெய்வேத்தியங்கள் நீங்கள் வந்து வைக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா வாராகிக்கு அந்த பஞ்ச தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பான வழிபாடாக பார்க்கப்படுகின்றது. அதனால் 5 தீபம் ஏற்றி நீங்கள் வந்து வழிபட வேண்டும். இப்போ இந்த 2 விரலி மஞ்சளை நம்ம என்ன செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி 2 விரலி மஞ்சள் வந்து எடுத்துக்கிறோங்க. உடையாத, அந்த நுனி வந்து முறியாத இந்த மாதிரி முழுமையான மஞ்சளை வந்து சேதமில்லாத மஞ்சளை எடுத்துக்கிறோங்க. ஏன்னா இது வாராகியாக பாவித்து நம்ம வந்து பூஜை செஞ்சு இதை செய்ய போகிறோம். அதனால் அழகாக நம்ம கண்ணுக்கு நிறைவாக வாராகி எண்ணெய் எப்படி இருப்பாங்களோ அது மாதிரியான அந்த மஞ்சளை எடுத்துக்கிட்டு அதை வாராகியாகவே பாவித்து ஒற்றை மஞ்சளாக செய்யக்கூடாது. அதனால தான் 2 மஞ்சள் வந்து வைக்கிறோம். இந்த மாதிரி பூஜை அறையில் வாராகி பூஜை செய்யும் பொழுதே இதையும் வந்து நீங்கள் செய்யுங்க. மஞ்சள், அந்த மஞ்சளில் வந்து குங்குமம் வந்து வச்சுருங்க. அந்த குங்குமம் வந்து சில மஞ்சளில் ஒட்டாது. அதனால் நீங்கள் ஒரு சந்தனம் வச்சு அது மேலே அந்த குங்குமத்தை அழகாக வச்சுட்டிங்கன்னா அது பார்ப்பதற்கு வாராகி எண்ணெயே வடிவம் எடுத்து மஞ்சளாக நம்ம கண்ணுக்கு வந்து தெரிவாங்க. இந்த மாதிரி அந்த விரலி மஞ்சளை என்ன செய்கிறீங்கன்னா அந்த பூஜை அறையில் நீங்கள் சிவப்பு நிற காட்டன் துணியில் இந்த 2 விரலி மஞ்சளையும் வச்சு நல்லா முடிஞ்சிருங்க. முடிஞ்சிட்டு வாராகி பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் வாராகி ஃபோட்டோ சிலை இல்லை நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டாலே அந்த இடத்துல வாராகி வந்து அமர்ந்துடுவாங்க. அந்த தீபத்துக்கு பக்கத்தில் இந்த விரலி மஞ்சளுக்கு முடிச்ச வந்து வச்சுருங்க. வச்சுட்டு அம்மா தாயே, எங்கள் வீட்டில் பிரச்சனைகள் தாங்க முடியலை, துன்பங்கள் தாங்க முடியலை, கஷ்டங்கள் தாங்க முடியலை, எதிரி தொல்லைகள் எங்களால் தாங்க முடியல, எங்களை ஏமாற்றிட்டாங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது குழந்தை பாக்கியம் இல்லை, திருமண பாக்கியம் கிடைக்கல, சொந்த வீடு கிடைக்கல, இந்த மாதிரியான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இதை சொல்லி நீங்கள் வாராகிய மனமாற பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மஞ்சளை வந்து என்ன செய்கிறீங்கன்னா உங்கள் நிலைவாசலில் போய் கட்டி வச்சுருங்க. அவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. ரொம்பவே எளிமையான ஒரு வழிபாடு பரிகாரம். இந்த மஞ்சளில் வாராகி அன்னையே அமர்வதாக ஐதீகம். உங்கள் நிலைவாசலில் வாராகி அன்னை அமர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்வாள், உங்கள் குடும்பத்தை காப்பாள். இப்போ வீட்டில் வந்து அமானுஷ்யமாக சில விஷயங்கள் நடக்குது, எங்கள் வீட்டில் வந்து நிம்மதியாக படுத்து தூங்கக்கூட முடியல, யாரோ எங்கள் வீட்டில் இருப்பது போல் இருக்குது, அல்லது பகைவர்கள் எதிரி தொல்லை எங்களால் தாங்கவே முடியல, எங்களுக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அந்த வாராகியின் அந்த மஞ்சளை தாண்டி, அந்த நிலைவாசலை தாண்டி உங்களை யாராலும் எதுவுமே செய்ய முடியாது. ஒரு பாதுகாப்பு அரணாக வாராகி அன்னை உங்கள் வீட்டில் வீற்றிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்களையும் காத்தருள்வாள். அந்த தீய எதிரிகளிடமிருந்து தீய எண்ணம் கொண்டவர்கள் யாரையுமே உங்கள் வீட்டுக்குள்ளே அடியெடுத்து வைக்க விட மாட்டாள். அதனால் இந்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் பல பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வை வந்து கொடுப்பாள் வாராகி அன்னை. அதை நீங்கள் வந்து வேண்டுதலாக இருக்கலாம், பிரச்சனைகளாக இருக்கலாம், கஷ்டங்களாக கவலைகளாக இருக்கலாம்.
எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து தீர்த்து வச்சு உங்களை மிக மிக சந்தோஷமாக வாழ வைப்பாள் வாராகி அன்னை. வாராகியை நம்ம தஞ்சம் அடைஞ்சு நீங்கள் வந்து வழிபட்டு பாருங்கள். எனக்கு உன்னை விட்டால் வேறு எதுவுமே தெரியாது, உன்னை விட்டால் எனக்கு வேறு யாருமே கிடையாது, நீயே பார்த்துக்க அப்படின்னு சொல்லி முழுதாக சரணாகதி அடைஞ்சிருங்க. நிச்சயமாக வாராகி அன்னை எல்லா துன்பங்களிலிருந்தும் ஒரு தாயாக உங்களை வந்து காத்தருள்வாள். இந்த மஞ்சளை வந்து நீங்கள் மாற்றலாம் வேண்டாம். ஒரு 3 மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மாற்றினாலே போதும். ஏன்னா அந்த மஞ்சள் வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த பூச்சி அரிச்சிரும். அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா 3 மாதத்திற்கு ஒரு முறை அந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு இந்த பழைய மஞ்சளை எடுத்துகிட்டு இதே மாதிரி வழிபட்டு புதியதாக மஞ்சளை வந்து கட்டி வைங்க. இது மாதிரி செய்வதன் மூலம் நிச்சயமாக அந்த வாராகி அன்னை உங்களுடனே இருந்து உங்களை பாதுகாப்பாள். செஞ்சு பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ். Thank you.